அணில் அணில் வந்து வீட்டுல கூடு கட்டினா என்ன அர்த்தம்?
இறைவனுக்கு இணையாக சேவை செய்யக்கூடியவரை யாருன்னு கேட்டால் அது அணில்ங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு கதையாக அப்போ அந்த காலத்தில் சொல்லி, ஒருத்தவங்க சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமாகவே வரும். அந்த குட் வைப்ரேஷனுடைய வளைவுகள் நிறையா வரும். உங்களை ஏமாத்துறதாகவே இருக்கட்டுமே, அது அவங்க கர்மா வினை, அது அவங்க கண்டிப்பாக அதுக்கு பதில் அவங்க அடைச்சே ஆகணும்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய Athma Siddhar Lakshmi அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்தர் ராஜகுரு சரணம். வணக்கம்மா.
அம்மா, நம்ம தினம் தினம் ஒவ்வொரு தலைப்புகள் எடுத்து அதை பத்தி நீங்க விரிவா மக்களுக்கு சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான தலைப்பு அணில். அணில் வந்து வீட்டுல கூடு கட்டினா என்ன அர்த்தம்?
ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த அணில் அப்படிங்கிறத முதல்ல வந்து வீட்டில் குளவி கூடு கட்டும். நிறையா வீட்டில் பாருங்கள், குளவி நிறையா கூடு கட்டும். ஆனால் அந்த குளவி கூடு கட்டினாலே அந்த வீடு வந்து தர்தினியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ரொம்ப பெரிய தப்பு. இந்த கூடு கட்டப்பட்ட அந்த கூடுடைய இது இருக்கு இல்லையா, அந்த இது களிமண் மாதிரி இருக்கும். அதை எடுத்து அதை கூ அதாவது குளவி போன பிறகு போயிடும். அந்த காலகட்டங்கள் அதோடைய இனச்சேர்க்கை எல்லாமே முடித்த பிறகு போயிடும், வெறும் கூடாக இருக்கும். அந்த இதை எடுத்து நீங்கள் வசிய மை செஞ்சுக்கலாம். அதை அதை எடுத்து உங்களுடைய ராசி நட்சத்திரங்கள் இருக்கிறப்போ அதை நீங்கள் மை மாதிரி பண்ணி அதோட கொஞ்சம் அரகஜா புனுகு இதெல்லாம் சேர்த்து வச்சுட்டீங்கன்னா பேஸ்ட் மாதிரியே இருக்கும், மண்ணு தன்மையே இருக்காது. அதை நெத்தியில் வச்சுட்டு போனீங்கன்னா பல காரியங்கள் உங்களுக்கு சித்தியாகும். இது வந்து வீட்டுக்கு ரொம்ப உகந்தது, ரொம்ப இது கிடைக்காத ஒரு திரவியம் மாதிரி. இது ஒரு விஷயம். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் கேட்டுக்கிட்டது அணில் வீட்டில் கூடு கட்டினா ஒரு ஒரு விஷயம் கேட்டுக்கிறங்க. அணில் ரொம்ப புத்திசாலி, ரொம்ப ரொம்ப புத்திசாலி. ஆனால் அது வந்து வீடுகளில் வந்து கூடுமான வரையும் வந்து கூடு கட்டாது. அப்போ யார் வீட்டில் கூடு கட்டும்னா இந்த அந்த குடிசை வீடு போட்டிருக்கிறவங்க, அதே மாதிரி மாடி மேலே மாடி மச்சி கட்டியிருப்பாங்க. அது அதை வந்து மரங்கள் இருக்கக்கூடியது ஒரு சில விஷயங்கள், இதுகெல்லாம் வந்து கூடு கட்டக்கூடிய தன்மை இருக்கும். அது பத்து தேடுவோம், தேடி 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 இது நமக்கு உகந்த இடமா அப்படின்னு யாரு கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு பண்ணும். ஆனால் அது குறிப்பிட்ட காலங்கள் நேரம் வரும்போது எல்லார் கண்ணுக்கு இல்லை, ஒரு சிலர் தான் அந்த அணிலை வந்து பார்க்க முடியும். அந்த அணிலை வந்து பார்க்க முடியும். அது குஞ்சு டைப்பில் நம்ம கையில் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட எடுக்கும்போதும் உங்களுக்கு ஒரு ரொம்ப பெரிய பெரிய ஒரு சிறப்பு உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. பெரிய ஆபத்துலேருந்து உங்கள் குடும்பத்தை காப்பாற்றப்படுறாங்க. அது மாத்திரம் இல்லை, இதுக்கு ஒரு கதையே உண்டு. அணிலுக்கு வந்து மூணு ராமம் போட்டிருக்காங்க. ராமம் போட்டது வந்து ராமர் வந்து தண்ணிக்கு தவிச்சிட்டு இருந்தார். இப்போ ஓணான் வந்து சிறுநீரம் கழித்து தந்ததும் அணில் வந்து ஒரு இளநீர் கொடுத்ததாக ஒரு கதை உண்டு. அப்போ இ- இறைவனுக்கு இணையாக சேவை செய்யக்கூடியவரை யாருன்னு கேட்டால் அது அணில்ங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு இந்த ஒரு கதையாக அப்போ அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட அணில் வீட்டில் ஒன்று பண்ணும்போது உங்களுக்கு வந்து செல்வங்கள் கூடும், குழந்தை புதுசாக வந்து மாசமாக இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, முக்கியமாக இந்த அணில் கூடு கட்டுற அன்னைக்கு இந்த புள்ளப்பூச்சின்னு ஒரு பூச்சி ஒரு பூச்சி வரும். அந்த பூச்சியை எல்லார் கண்ணுக்கும் படாது. குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு சிலருக்கு தான் அந்த பூச்சி புள்ளைப்பூச்சியே கிடைக்கும் கண்ணில். அந்த காலத்தில் அந்த புள்ளைப்பூச்சியை பிடிச்சி வாழைப்பழத்துக்குள்ளே வச்சு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து அந்த பு புள்ளைப்பூச்சியே பார்க்க முடியல. அது வந்து மணல் உள்ள ஏரியாக்களில் தான் இருக்கும். ஆனால் அது வீட்டுக்குள்ளே வந்தாலும் வந்து குழந்தைகள் செல்வாக்களும் குழந்தைகளுடைய ஆயுள் விருத்திகளும் அதிகமாகும். இதுதான் ஒரு அற்புதமானது அணிலுடைய இது வந்து. அது மாத்திரம் இல்லை, அணில் உங்கள் வீட்டில் உங்கள் கையால் இறந்துட்டாலோ இது பண்ணாலோ கிடைச்ச செல்வங்கள்லாம் உங்களை விட்டு போயிடும். அது அதே மாதிரி பல துன்பத்துக்கு ஆளாவீங்க, கடன்காரவங்களாக ஆவீங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்கள் சொந்தத்துக்குள்ளேயே உங்களுக்கு யாரை வந்து செய்வனை பண்ணுறது, உங்கள் குடும்பம் அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறது, நீங்கள் மரணத்துக்கு நிகரானது பண்ணணும் அப்படிங்கிறதுனால அணிலோடைய கறி, அதாவது இறந்து போன கறியை வச்சு ஒரு செயலை செஞ்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறது கேளுங்க, ஒரு வீட்டில் இருந்த ஒருத்தவங்க கிட்ட இருந்த ஒரு பொருள் வருதுன்னா தயவு செய்து வாங்கி பொசுக்குன்னு வாங்கி சாப்பிட்றாதீங்க. முதல்ல உங்கள் வீட்டில் என்ன ஜீவராசி வளர்க்குறீங்களோ அதுக்கு போடுங்க. அதுக்கு போட்டு அது அதுக்கப்புறம் உங்கள் மனசு உள் மனசு சொல்லும், சாப்பிடு சாப்பிடாதன்னு, அப்புறம் சாப்பிடுங்க. இல்லைன்னா நீங்கள் அதை சாப்பிடாம இருக்கிறத உத்தமம்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இப்ப வந்து கருவண்டு வந்து வீட்டுக்குள்ள வருது அப்படின்னா அது செய்வினை இருக்கிறவங்க வீட்டுக்கு தான் வரும்ன்றாங்களே, அது உண்மைதானா?
கருவண்டு வந்து மரணம் அகால மரணம் அடைஞ்சவங்க வீட்டில் அதிகமாக வரும். அகால மரணம் அடைஞ்சிருக்காங்க இல்லை அகால மரணம் அடைய போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து கருவண்டு வரும். கருவண்டு அப்படிங்கிறது வந்து ஆன்மாக்களுக்கு உகந்தது. இப்போ நான் தவத்தில் இருக்கும்போது அது வந்து தலையை சுற்றிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு போகும். அதே மாதிரி இந்த கருவண்டு வந்து யார் கண்ணுக்கும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. அந்த கருவண்டு இறந்து போனாலோ கருவண்டுடைய அந்த பொருள் கிடைச்சாலோ அதில் மைய தயார் பண்ணுனா ஆன்மாக்களையே வசியப்படுத்தக்கூடிய ஆற்றல் அந்த கருவண்டுக்கு உண்டு.
இப்போ இந்த மாதிரியான ஜீவராசிகள், ஜந்துகள் அடிக்கடி பாம்பு, பூரான் இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி தொடர்ந்து வீட்டுக்கு வருது அப்படின்னா இப்ப நம்ம வந்து அதை அடிக்கவும் முடியாது. அடிச்சா ஒரு ஜீவராசியை கொன்னுட்டதா நமக்கு பாவம் வந்துடும். அடிக்காமலும் விட முடியாது. இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏன் ஏற்படுது?
அதாவது வீட்டில் கஷ்டம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அதாவது தர்தினியம் வருதுனாவே தர்தினியம் ஒருத்தவங்க சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷமாகவே வரும். அந்த குட் வைப்ரேஷனுடைய வளைவுகள் நிறையா வரும். ஆனால் துக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாலும் கூட துக்கமே துக்கம் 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 தான் வரும். இதை தெரிந்து அதை தடை போடுறது தான் புத்திசாலித்தனம். ஆனால் அதை எனக்குன்னு விட்டுட்டா அது பெரிய ஆபத்தில் போய் முடியும்.
நீங்க சொல்ற மாதிரி அது ஆரம்பத்திலேயே வரும்பொழுதே நம்ம அதற்கான விஷயங்களை எடுத்து செஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது அதாவது சொல்லுவாங்க, நான் அந்த சாமியை நம்ப மாட்டேன், இந்த சாமியை நம்ப மாட்டேன். உங்களை ஏமாத்துறதாகவே இருக்கட்டுமே, அது அவங்க கர்மா வேணே, அது அவங்க கண்டிப்பாக அதுக்கு பதில் அவங்க அடைச்சே ஆகணும். உங்களுடைய என்ன, உங்கள் கோயிலில் சூடை ஏற்றணும்னு நினைக்கிறீங்களா ஏற்றுங்க, தேங்காய் உடைக்கணும்னு நினைக்கிறீங்களா உடைங்க, பூ போடணும்னு நினைக்கிறீங்களா போடுங்க. ஆனால் நான் பூ போட்டேனே, நான் தேங்காய் உடைச்சேனே, நான் வந்து சாமிக்கு ஆர்த்தி எடுத்தேனே, இதெல்லாம் வேஸ்ட்டாக ஆயிடுச்சா அப்படின்னு நினைக்காதீங்க. அது நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு க இதுவும் உங்களுக்கு தான் பலன் அளிக்கும். இந்த கர்மாவை சம்பாதிக்கிறவங்க அது அதுக்குரிய பலனை அவங்க வந்து அணிவிப்பாங்க, செய்வாங்க. அதுதான் உண்மை. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய எதுவோ அதை நீங்கள் தெளிவாக செய்துட்டு இந்த துன்பத்திலேருந்து நீங்கள் தப்பிச்சு பிறருக்கு வாழ்க்கை அளிக்கிறதுக்கு பாருங்கள். அதனால் தாவரங்களாக இருக்கட்டும், உயிருள்ள ஜீவராசிகளாக இருக்கட்டும், அணிலாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு தான், நமக்காக ஒரு எடுத்துக்காட்டுக்கும் நம்மளுடைய வழிகாட்டிகளுக்கு தான். எப்படி ராம பகவானுக்கு அணில் பகவான் வந்து அணில் வந்து துணையாக இருந்தாங்களோ அது மாதிரி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் இத்தனை ஜீவராசிகளும். ஆனால் நம் இன்னும் சொல்ல போனால் இத்தனைக்கும் கடவுளே நீங்கள் தான். நீங்கள் தான் எல்லாத்தையும் இப்போ ஆடை வெட்டுறீங்க, மாடை வெட்டுறீங்க, ஒரு சிலர் ஏதோ பலி கொடுக்குறீங்க, முட்டை சுற்றி போகிறீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து தெய்வமாக இருந்து, எப்படி தெய்வம் இருந்து ஒவ்வொருத்தவங்கள தூக்குதோ அது மாதிரி நீங்கள் தெய்வமாக இருந்து இந்த ஜீவராசிகளுக்கு நீங்கள் தான் தெய்வமே. அப்போ ஜீவராசியை காக்கிறதும் நீங்கள் தான், அழிக்கிறதும் நீங்கள் தான். அப்போ அந்த மாதிரி ஜீவராசிகள் உங்களுக்காக வாழும்போது அது நன்மையை தான் ப தருது, உங்களுக்கு கெட்டது தரல. அணில் உங்கள்கிட்ட வந்துருன்னா அதுக்கு தான் அதுக்கு அணில் பிள்ளைங்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் நான் கண்ணால் பார்த்தேன், அணிலையே எடுத்து சாப்பிட்றாங்க நிறையா பேர். நான் காசு கொடுத்து அதை வாங்கி வெளியெல்லாம் விட்டுருக்கேன். ஆனாலும் இந்த சின்ன பசங்க அந்த இதை வச்சு அடித்து நிறையா பேர் அணில் பிடிச்சி அள்ளி போய் பேக்கில் போட்டு கொண்டு போகிறத நான் கண்ணால் பார்த்தேன். இதெல்லாம் என்ன செய்கிறதுங்கிறது தெரியல, எப்படி நான் இதெல்லாம் காப்பாற்ற போகிறேன், காப்பாற்ற முடியுங்கிறது தெரியல. பிரபஞ்சந்தான் இதுக்கு வழிகிட்டணும். ஆக மொத்தம் நம்ம பாதையில் இருக்கிற முள்ளுகளை புறக்கிட்டு நம்ம நல்ல பாதையில் நடந்து போனால் வர்றவங்க அந்த பாதையில் அழகாக வருவாங்கங்கிறதா என்னுடைய இது.
சிறப்புமா, ரொம்ப அற்புதமான தகவலா கொடுத்தீங்க.
அதான்
அணில் வந்து கூடு கட்டுனா என்ன பலன், அது மாட்டுக்கு போயிட போது, நம்ம எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அதனால செல்வம் தான் ஈர்க்கும்னு சொன்னீங்க. சிறப்பான தகவல்மா, நன்றி.
அதான்.